இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு புலம்பெயர் வாழ்வும் தமிழும் என்ற தலைப்பில் கவி வடிக்கலாம் என வந்திருக்கின்றேன். எம் தேசத்தை விட்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் எமது தாய்மொழியாம் தமிழ் மொழியை வளர்த்தெடுப்பது என்பது மிகவும் மிக முக்கியமான கடமைகளில் ஒன்றாக காணப்படுகின்றது. அந்த வகையில் தமிழ் மொழியின் சிறப்பு பற்றி முதலில் கவி வடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். எழுத்தாகி சொல்லாகி ஏட்டில் பதிப்பாகி, எழுத்தாகி சொல்லாகி ஏட்டில் பதிப்பாகி, எழுச்சியால் உலகெங்கும் எதிரொலிக்கும் தமிழ் மொழியே, எழுச்சியால் உலகெங்கும் எதிரொலிக்கும் தமிழ் மொழியே. வள்ளுவன் குரலாகி வையத்துள் அறமாகி, வள்ளுவன் குரலாகி வையத்துள் அறமாகி, அள்ளியே புகட்டிடும் அறத்துப்பால் அமுதே, அள்ளியே புகட்டிடும் அறத்துப்பால் அமுதே. சுதந்திர கவிச்சுடராகி சுதேசியாக நீந்தியவளே, சுதந்திர கவிச்சுடராகி சுதேசியாக நீந்தியவளே, பிதாவாகி அறிவூட்டி பிரபலமாக்கும் செம்மொழியே, பிதாவாகி அறிவூட்டி பிரபலமாக்கும் செம்மொழியே. உணர்வாகி உயிராகி உயிரெழுத்து வரியாகி, உணர்வாகி உயிராகி உயிரெழுத்து வரியாகி, கோபுர கலசமானவளே எங்கள் தாய் தமிழ் மொழியே. கல்வெட்டில் கதை எழுதி கற்பிக்கும் வரலாறே, கல்வெட்டில் கதை எழுதி கற்பிக்கும் வரலாறே, ஜாலையின் மொழியாளனவே யாதுமாகிய தமிழே நீவாளி. வானம் இருக்கு நிலவும் இருக்கு நித்தம் இரவும் வந்திருக்கு, வானம் இருக்கு நிலவும் இருக்கு நித்தம் இரவும் வந்திருக்கு, நிலவை மட்டும் காணவில்லை. பணம் இருக்கு கார் இருக்கு வீடு இருக்கு செல்வ வளம் இருக்கு, பணம் இருக்கு கார் இருக்கு வீடு இருக்கு செல்வ வளம் இருக்கு, வெளிநாடு வந்த தமிழருக்கு விதி மட்டும் நன்றாக இல்லை, வெளிநாடு வந்த தமிழருக்கு விதி மட்டும் நன்றாக இல்லை. பேரிருக்கு புகழிருக்கு பேர் சொல்ல பிள்ளைகளும் இருக்கு, பேரிருக்கு புகழிருக்கு பேர் சொல்ல பிள்ளைகளும் இருக்கு, ஆனாலும் நிம்மதி இல்லை. பட்டிருக்கு பொட்டிருக்கு பொன்னிருக்கு பூவிருக்கு, ஆனாலும் புன்னகை இல்லை. பட்டிருக்கு பொன்னிருக்கு பூவிருக்கு, ஆனாலும் புன்னகை இல்லை. நாடிருக்கு நாட்டிலே வீடிருக்கு நம் உறவுகளும் அங்குதான் இருக்கு, நாடிருக்கு நாட்டிலே வீடிருக்கு நம் உறவுகளும் அங்குதான் இருக்கு. நாம் மட்டும் நாட்டில் இல்லை, நாடோடியாய் வந்த தமிழருக்கு நாதியும் இல்லை. நாம் மட்டும் நாட்டில் இல்லை, நாடோடியாய் வந்த தமிழனுக்கு நாதியும் இல்லை.
சம்பளம் சோறுமுண்டு குடிசையில் வாழும் வாழ்க்கையில் உண்டு சொர்க்கம். சம்பளம் சோறுமுண்டு குடிசையில் வாழும் வாழ்க்கையில் உண்டு சொர்க்கம். விதவிதமாய் சுவைத்தாலும் மதுபானங்களை அள்ளி பருகினாலும் மனநிறைவு என்பதை காணாத மனிதர்கள்தான் புன்னகை இழந்த முகத்துடன் வாழ்கின்றார்கள். தொலைந்து போன மகிழ்ச்சியை தினம் தினம் தேடி அலைகின்றார்கள். தொலைந்து போன மகிழ்ச்சியை தினம் தினம் தேடி அலைகின்றார்கள் புலம்பெயர் தேசத்தில். இழந்தவை பல கோடி எனினும் கடைசி நம்பிக்கையாய், இழந்தவை பல கோடி எனினும் கடைசி நம்பிக்கையாய் தாய்மொழியாம் தமிழ் மொழியை நாம் இளையோர் வழி வளர்த்தெடுத்து, தாய்மொழியாம் தமிழ் மொழியை நம் இளையோர் வழி வளர்த்தெடுத்து கொண்டாடி மகிழ்ந்திடவே எம் கண் போன்ற புலக்கண்ணுடன் இணைந்து பயணிப்போம். எம் கண் போன்ற புலக்கண்ணுடன் இணைந்து பயணிப்போம். நன்றி.